பாரிஸ் நகரில் ஈழத்து இளைஞனின் ஓவிய கண்காட்சி ஒன்றுக்கு நான் செல்வதாக உங்களுக்கு முன்னமே கூறியிருந்தேன். நான் அந்த கண்காட்சியில் போய் நான் கண்டு களிச்சதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும், அவரை பற்றிய இன்னும் சில விடயங்களை உங்களுக்கு சொல்லணும் என்றுதான் இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவருடைய தனிப்பட்ட விடயங்களை நான் இன்னொரு முறை காணொளிப்படுத்துகிறேன். அதாவது அவரை பற்றி, அவரை சார்ந்த விடயங்களை. இந்த கண்காட்சியை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு இன்று கூறிவிட்டு செல்கிறேன். இந்த கண்காட்சியின் முக்கியத்துவமான விடயம் என்னவென்று சொன்னால், இயற்கை, இயற்கையின் காவலர் என்று கூட சொல்லலாம். நான் தவறாக சொல்கிறேனோ தெரியவில்லை. ஆதிகால மனிதன் இயற்கையையே காவல் தெய்வமாக கொண்டிருந்தான் என்பதை அவர் மனதில் கொண்டுதான் இந்த ஓவியங்களை வரைந்திருக்கிறார் என்பது என்னுடைய எண்ணப்பாடு. இவர் வரைந்த அத்தனை ஓவியங்களுக்கும் அவர் பயன்படுத்திய வர்ணங்கள் எல்லாம் இயற்கையாக கொண்டு எடுக்கப்பட்ட வர்ணங்களாக இருக்கிறது. மஞ்சள் தூள், கோப்பித்தூள், கரி, இப்படியான விடயங்களை வச்சுதான் அந்த ஓவியங்களுக்கு வர்ணம் தீட்டியிருக்கிறார். இந்த வர்ணங்களை நீங்கள் உங்களுடைய சாதாரண கண்களால பார்க்க முடியாது. போன் வச்சு பார்க்கும் பொழுதுதான் அவர் அந்த வர்ணங்களை அப்படி தீட்டி இருக்கிறார் என்று துல்லியமாக தெரியும். சாதாரண கண்களால் பார்க்கும் பொழுது அந்த வர்ணங்கள் தெரியவில்லை, அந்த ஓவியத்தின் வடிவம் மட்டும் தெரிகிறது. போனை வைத்து அல்லது ஒரு பூத கண்ணாடி வைத்து பார்க்கும் பொழுதுதான் அந்த வர்ணம் தெரிகிறது. இது ஒரு டெக்னாலஜி என்றும் சொல்லலாம். இப்ப போனால இப்படி ஒரு விடயத்தை துல்லியமாக பார்க்க முடியுமா என்ற ஒரு ஆச்சரியமான விடயத்தை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன். என்றால் போனால் நாங்கள் ஒரு புகைப்படத்தை எடுக்கும் பொழுது அந்த புகைப்படத்தை நாங்கள் சாதாரணமாக எண்ணிவிட்டு செல்கிறோம். ஆனால் இந்த ஓவியத்தை பார்க்கும் பொழுது அவர் சொன்னார், கோப்பி போட்டு மஞ்சள் போட்டு நான் செய்திருக்கேன்னு பாருங்கொண்டு. நான் சொன்னேன், எனக்கு தெரியல. அவர் சொன்னார், போனை வச்சு பாருங்கொண்டு. அப்பதான் அந்த அறிவியலின் ஒரு ஒரு முக்கியத்துவத்தை நான் அதில் அறிஞ்சேன். அறிவியலுக்கு எதிரானவள் நான், இயற்கையின் காதலி நான். இருந்தாலும் சில விடயங்கள் இந்த அறிவியல் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது, எங்களுக்கு உதவுகிறது என்ற வகையில் அந்த அறிவியலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இந்த ஓவிய கண்காட்சி கிட்டத்தட்ட மூன்று கிழமைகளுக்கு மேல் நடைபெற்று கொண்டிருந்தது. இவருடைய நாள் தான் இந்த நாள். அதாவது இவருடைய கண்காட்சியை பற்றி அறிய வரும் ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருந்தது. இவர் தன்னுடைய ஓவியங்களை அதுல ஒரு விலை போட்டு வந்தவர்களுக்கு பிடிச்சிருந்தால் வாங்கி செல்ல சொல்லி அதுல விலை போட்டு கொடுத்திரு கொடுத்திருந்தார். தன்னை பற்றியும் சில விடயங்களை கூறியிருந்தார். நேர பற்றாக்குறையால் அவரை பற்றி நிறைய அதில் வச்சு என்னால் அறிய முடியவில்லை, உங்களுக்கு தர முடியவில்லை. காரணம், அவருடைய ஓவியங்களை கண்டு களிக்கவும் வாங்கி செல்லவும் பல வெளிநாட்டவர் வந்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு அவர் தன்னுடைய ஓவியம் வரைதல், எதன் வழி ஓவியம் வரைந்தவர், எதற்காக இப்படியான ஒப்பீட்டுகளை எடுத்தவர் என்றதையெல்லாம் விளங்கப்படுத்துறதுக்கு அவருக்கு நேரம் சரியா இருந்தது. அவருடைய ஓவியங்களை பற்றி, அவருடைய வரைதல் திறனை பற்றி, அவர் எதற்காக இந்த ஓவியம் என்னும் ஒரு கலையை கையில் எடுத்தார் என்பதை பற்றி அவர் வாயிலாகவே கூறுவதை கொஞ்சம் கேட்டுவிட்டு வருவோம். வாருங்கள்.
வணக்கம். இந்த எக்ஸிபிஷன் மெயினாக வந்து டைட்டில் வந்து தமிழ் தெய்வங்களை முன்னிலைப்படுத்தி செய்த படைப்புகள் இதில் இருக்குது. சின்ன சிற்பங்கள், மரச்சிற்பம் ஒன்று ரெண்டு, மற்றது சிறு ஓவியங்கள் பஸ்டலில் செய்தது, மற்றது மண் மயில் போன்றவை கலந்து செய்தது. இதில் இருக்கிறது ஒரு பெரிய பெரிய பெயிண்டிங் உண்டு. இதுலேயும் வந்து மண், சிப்பி, குங்குமம் இப்படியான விஷயங்கள் இதில் கலந்து செய்திருக்கிறேன். இது வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்ட, அதாவது மதங்கள் தொடங்குறதுக்கு முற் முதல் இந்த பஞ்சபூதங்கள், சூரிய வழிபாடுகள், இயற்கை சார்ந்த விவசாயம் சார்ந்த இந்த நெல் அறுவடையின் போது வணக்கம் செய்கிறது, அது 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 இந்த இன்ஸ்பிரேஷனில் செய்த வேலைகள் தான் இதில் இருக்குது.
ஓகே, இதை செய்யறதுக்கான உங்களுக்கு தூண்டுதல் என்ன இருந்தது?
நன்றி.
இப்போ ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று வரும் தானே உங்களுக்கு?
நான் தொடர்ந்து இந்த மனித நாகரிக வரலாறுகள், தொல்லியல், இயற்கை, இந்த வேளாண்மை, நாங்கள் வாழ்ந்த இடம், இந்த கிராமத்தில் வாழ்ந்தது அளவெட்டியில், அப்போ அதுண்ட அப்போட இருந்த காலங்கள், அதுண்ட இன்ஸ்பிரேஷன் கூட இந்த பின்னோக்கிய சில படிமங்களை தேடிக்கொண்டு சமகாலத்து படைப்புகளோட சமகாலத்து நுட்பங்களோட
பழமை விரும்பி நீங்க அப்ப
it's not பழமை விரும்பி, பட் it's mostly nature nature இயற்கை சார்ந்த விரும்பி என்று சொல்லலாம்.
அதை திரும்ப கொண்டு வர விரும்புறீங்க. இயற்கையை திரும்ப இயற்கையை மீட்டெடுக்கிற
இயற்கை விவசாயம் மிக முக்கியமானது. இயற்கை சார்ந்த மிக உணவுகள், கலப்படமற்ற உணவுகள் முக்கியமானது. இப்போ அது இங்கே ஒரு வெளிப்பாடு தான். இந்த என்னென்னா, நான் சமையலில் விருப்பம், வீட்டில் வீட்டு தோட்டம் செய்கிறது, அப்படி இது தொடர்ந்து இருக்கிறதால ஸோ அது அதை சார்ந்த விஷயங்கள் செய்கிறது, அதை சார்ந்த பயணங்கள் போகிறது, ஆப்பிரிக்காவுக்குள்ள, கரேபியன் ஐலண்டில், கவர்மெண்ட்டில் செய்த எக்ஸிபிஷன் எல்லாம் அது முடிஞ்சு அங்கே செய்த பயணங்கள் எல்லாம் மிக முக்கியமாக இருந்தது. அந்த சிலைவரி, அதாவது அந்த அடிமைகளாக கொண்டு போன மக்கள், அவங்களோட வழிபாடு, அது கூட எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. என்னோட பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்த தெ தென் இந்தியாவிலேருந்து போன மக்கள், தமிழ் மக்களுடைய வழிபாடு அங்கே காவல் தெய்வங்கள் தான். இந்த கருப்பையன் இப்படியான காவல் தெய்வ வழிபாடுகள் இன்றைக்கும் அங்கே இருக்குது, அதாவது மதங்கள் தோன்றதுக்கு முதல். ஸோ அது பெரிய ஒரு தாக்குதலாக எனக்குள்ள இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஒரு இயற்கை விரும்பி இயற்கையை போற்றுபவர் எம் இளைஞர்களில் ஒருவராக இருப்பது எமக்கு பெருமையாக இருப்பதோடு, புலம்பெயர் நாட்டில் நாகரீகம் அதிவேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் பாரிஸ் நகரில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர் அந்த இயற்கையை போற்றி கொண்டு இயற்கை சார்ந்த விடயங்களை எடுத்து கூறி தன் ஓவியங்கள் வாயிலாக அதை புலப்படுத்த முயற்சி செய்வது பெருமையாக இருப்பதோடு, எம் இளைஞர்கள் இப்படியான வழியிலும் சென்று கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லும் பொழுது தமிழனாக பிறந்தது எமக்கும் பெருமை, தமிழனைக்கு பெருமை சேர்க்கும் இப்படியான இளைஞர்களும் எமக்கு பெருமையே என்று இவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.